சார், அண்ணாமலை தொடர்ந்து திமுக மீது குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
அவர்
அறிவாலயத்திலிருந்து ஒவ்வொரு செங்கலையும் கலட்டாம இருக்காரு.
அதான் சொன்னேனே, அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு புல்லை கூட அவரால் பிடுங்க முடியாது.
விலகும் கொடியும் அண்ணா அறிவாலயத்தில் ஒவ்வொரு சங்கலா புடுக்குவேன்.
அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு புல்லை கூட அண்ணாமலையால் பிடுங்க முடியாது.
சார், அதே மாதிரி வந்து தமிழகத்தில் விரைந்து காவி ஆட்சி மலர்ந்தே தீரும் அப்படின்னு தமிழிசை சொல்லியிருக்காங்க.
அவர் கற்பனை, அது நிச்சயமாக நடக்கவே நடக்காது என்பது ஊரறிந்த உண்மை. அவர் கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறார். மிதக்கட்டும்.
சார், இன்னைக்கு முதலமைச்சர் வர வழியில வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கு, எப்படி பாக்குறது?
சார், முதலமைச்சர் வந்து பொய் சொல்றாரு.
முதலமைச்சர் வர வழியில வெடிகுண்டு மிரட்டல், அவர் காருக்கு வெடிகுண்டு மிரட்டல் முதலமைச்சரோட காருக்கு வர வழியில வலைக்கும் மிரட்டல் வந்திருக்கு.
யாருக்கு? தளபதியை பொறுத்த மட்டும் தன் வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்தித்தவர். ஆகவே எதையும் சந்திக்கிற ஆற்றலும் திறமையும் எங்கள் தலைவருக்கு இருக்கிறது. இந்த வெடிகுண்டெல்லாம் அவர் கால் தூசு கூட தொட முடியாது.
சார், முதலமைச்சர் பொய் சொல்றாரு.
சார், அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் சார்.
பட்ஜெட்டை குறித்து பேசும்போது கூட முதலமைச்சர் வந்து பொய் சொல்றாரு. நிதி அங்க வந்து ஒதுக்கலைன்னு நான் சொல்லவே இல்லை.
ஒரே மேடையில் விவாதிக்க அண்ணாமலை தயாரா? நாங்கள் தயார்.
இல்ல, இப்ப அதிமுக ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
சார், ஐஏஎஸ் அதிகாரி தொடர்ந்து
தமிழகத்துல வந்து பெண்களுக்கு குழந்தைகளுக்கு நிறைய பாலியல் தொல்லை ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி தமிழகத்தை அறிவிச்சிருக்காங்க.
அதாவது அதிமுக பற்றி கேட்காதீங்க, பாவம் அவங்களே இப்போ நெருக்கடியில் இருக்காங்க. அதனால் அவங்கள பற்றி நான் ஒன்றும் சொல்ல விரும்பல.
சார் தொடர்ந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை 4 மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் தொடர்ந்து மாத்திட்டு இருக்கிறதா வந்து
செங்கோட்டையன் விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
நிர்வாகத்தினுடைய நலன் கருதி பல மாற்றங்களை செய்வார்கள். அது மக்கள் நலனுக்காக இருக்கும்.
சார், மக்கள் மருந்தகம்
செங்கோட்டையன் அதிமுக எதிராக பேசிட்டு இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நான் சொல்லிட்டேன்னா அதிமுக இருக்கிற யாரை பற்றியும் நாங்கள் விமர்சிக்க விரும்பவில்லை. ஏன் நாங்கள் we are going steady, we are not bothered about any others.
இப்ப தேர்தல் வெகு
சார், மக்கள் மருந்தகம் சொல்லி பிரதமர் Modi 10 வருஷம் முன்னாடி கொண்டு வந்துட்டார். அதை பார்த்து காப்பி அடிக்கிற முதலமைச்சர் வந்து மக்கள் மருந்தகம் பிரதமர் Modi கொண்டு வந்த திட்டத்தை வந்து இப்ப காப்பி அடிக்கிறாங்க.
யார்
இவர் ஸ்டிக்கர் ஒட்டுற முதல்வர்ன்றதை ஒன்று மறுபடியும் நிரூபணம் பண்றாங்க அப்படின்றத.
ஸ்டிக்கர் ஒட்டினது யார் என்பது உங்களுக்கே தெரியும். ஸ்டிக்கர் யார் ஓட்டுறா? அவர் அமைத்த எந்த திட்டமாவது நிறைவேறி இருக்கிறதா? வீடு திட்டம்னு சொன்னார், 1 லட்சம் கொடுத்தார், 12 லட்சம் அரசாங்கம் செலவு பண்ணி கொடுத்தார். ஆக அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லணும்னா தனி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மீட் பண்ணணும்.
நடிகர் விஜய்க்கு தமிழகம் முழுவதும் 15-20% வாக்குகள் இருக்கிறான்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்லப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதை பற்றி நான் ஒன்று விரும்புகிறேன்.
தேர்தல் வியூக நிபுணர் வந்து திரு பிரசாந்த் கிஷோர் வந்து சந்திக்கிறாரு.
அவரே இல்லை, அவரே பீகார்
ஏற்கனவே திமுகவில் பணியாற்றினவர். உங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, உங்களுக்கு இருக்கக்கூடிய மைனஸ்.
அவரே டெபாசிட் வாங்கலை பீகாரில். அதனால் அதை பற்றி நான் ஒன்று சொல்கிறேன். அவரே டெபாசிட் வாங்கலையே பீகாரில்.
சார், அண்ணாமலை தொடர்ந்து திமுக மீது குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
அவர்
அறிவாலயத்திலிருந்து ஒவ்வொரு செங்கலையும் கலட்டாம இருக்காரு.
அதான் சொன்னேனே, அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு புல்லை கூட அவரால் பிடுங்க முடியாது.
Thank you sir.